நாம் இன்றைக்கி SANKAGIRI MALAIKOTTAI தாங்க பார்க்க போகிறோம். அடிவாரத்துலேருந்து மேல் உச்சி வரைக்கும் ஃபுல்லாகவே நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம Erode லேருந்து 24 km டிஸ்டன்ஸ்லேயும் Salem த்துலேருந்து 43 km டிஸ்டன்ஸ்லேயும் தாங்க SANKAGIRI MALAIKOTTAI இருக்குது. Salem மாவட்டத்தை சேர்ந்தது தாங்க SANKAGIRI MALAIKOTTAI. நம்ம Erode லேருந்து போகும்போது சங்ககிரி பஸ் ஸ்டாண்ட்லாம் போக தேவையில்லைங்க. அதுக்கு முன்னாடியே சங்ககிரி போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைட் கட்லேயே கட்டாகி உள்ளே போகணும். Salem த்துலேருந்து வரவங்க சங்ககிரி போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி ஃபர்ஸ்ட் ரைட்டில் கட்டாகி உள்ளே வரணும். இங்கிருந்து நடந்து வந்துக்கலாங்க. நம்ம மெயின் ரோட்ல இருந்தே 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது SANKAGIRI MALAIKOTTAI. நான் இப்போ கீழே அடிவாரத்துலேருந்து மேல் உச்சி வரைக்குமே போக போகிறேங்க. இதோட வரலாறையுமே நான் கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்கிறேன். இந்த கோட்டை விஜயநகர பேரரசால 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டை சங்க வடிவில் இருந்ததுனால இந்த கோட்டையோட பேரு சங்ககிரின்னு என பேர் சூட்டப்பட்டிருக்குது. இதில் 9 வாயில்களும் 12 கோட்டை மதில்களும் உள்ளன. இதுல சில ஆங்கிலேயர்களாலும் கட்டப்பட்டிருக்கு. கிபி 17ஆம் நூற்றாண்டுல ஹைதர் அலி அவரோட மகன் திப்பு சுல்தானோட சேர்ந்து இந்த கோட்டையை வந்து கைப்பற்றிட்டாங்க. இந்த மலைக்கோட்டையில என்னென்ன இருக்கு, இதுக்குள்ள என்னென்னலாம் கட்டப்பட்டிருக்காங்க, அதுக்குள்ள எத்தனை சாமி என்னெல்லாம் இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. அதையும் நான் சொல்றேன். இங்க மேலே போகணும்னா ஒரே ஒரு வழி தாங்க, நடப்பாத வழி தான், வேற எதுவுமே கிடையாது. டூ வீலர் இதெல்லாம் போகிற அளவுக்கு எந்த ஒரு வழியுமே கிடையாது. நடப்பாத வழியில மட்டும்தான் போகணும். இங்கே என்னென்னலாம் இருக்குன்னா புலிமுக வாசல், கல்கோட்டை வாசல், கடிகார வாசல், இரண மண்டபம், புதுக்கோட்டை வாசல், வாசல், இடி விழுந்தான் பாறை, 2 மசூதிகள், 2 பெருமாள் கோவில்கள், உச்சி மலையில வந்து அனுமர் கோவில் இருக்கு, ஒரு தனி கிடங்கும் இங்க உள்ளதுங்க. சங்ககிரி கோட்டை நுழைவாயில மைசூர் கோட்டை என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய வழியும் இந்த கோட்டையில உள்ளதாங்க. அது மட்டும் இல்லைங்க, தீரன் சின்னமலையார் வந்து 1805ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால தூக்கிலிடப்பட்ட இடமும் இந்த இடம் தாங்க. நம்ம தமிழகத்திலேயே இந்த மலை தான் இருக்கிறதுலேயே உயரம் அதிகமாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு சில மலையெல்லாம் ஏறி இருக்கேன். ஆனால் அதை விட இது ரொம்ப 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 பெருசு. ஏறும்போது அதாவது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. நானும் கேள்விப்பட்டிருக்கேங்க, மைசூர் சுரங்கப்பாதை இங்கே ஒன்று இருக்குது, இங்கேருந்து மைசூர் வரைக்குமே சுரங்கப்பாதை ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த SANKAGIRI MALAIKOTTAI வந்து இந்திய தொழில் பொருள் ஆய்வுத்துறை இருக்கு இல்லைங்களா, அவங்க தான் அவங்களோட பாதுகாப்பில் தான் இருக்கு. இந்த கோட்டையை இன்னும் கொஞ்சம் நல்லா பராமரித்து வச்சுருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். மக்கள் வரப்போகிற மாதிரி வழி பண்ணியிருந்தாங்கன்னாவே, நம்ம இப்போ பழனிக்கு போகிறதோ இல்லை நம்ம மற்ற கோயிலுக்கெல்லாம் மலை ஏறி போகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராகவே இருந்திருக்குங்க. ஏன்னா அது உள்ளே பூந்து போகிறது எல்லாமே ரொம்ப நல்லாவே தான் இருக்குது. கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் தான் இருந்துச்சு. வாங்க நீங்களும் கடைசி வரைக்கும் பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.
நான் இந்த வரலாறை கொஞ்சம் ஷார்ட்டாக தாங்க சொல்லியிருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணி தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நான் என்னென்னலாம் விட்டுருக்கணும் அதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணி சொல்லிடுங்க. அப்படியே நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன் இல்லைங்களா, அதுதான் ஸ்டார்டிங். இங்கிருந்து தான் இப்போ அந்த உச்சிமலைக்கு போக போகிறோம். பார்க்க சின்னதாக தாங்க தெரிஞ்சது. எனக்கு ஃபஸ்ட்டு இங்கே மேலே போகணும்னுலாம் தெரியாது. கீழே ஒரு அண்ணா வந்துட்டு மேலே வரைக்கும் இருக்குமா போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு மேலே போய் பார்க்கலாம், நாங்கள் கீழே மட்டும்தான் அவ்வளோதானா அப்படின்னு நினச்சப்போ, ஆனால் மேலே வரைக்கும் இருக்குன்னு சொன்னோடனே நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்க்க ரொம்ப பக்கமாக தெரிஞ்சது இல்லைங்களா, ஆனால் சுத்தமாக முடியலைங்க. ஏன்னா அது பார்க்க தான் பக்கம், ஆனால் போகிறோம் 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 போய்கிட்டே இருக்கும். இங்கே ஸ்டெப்புமே பாருங்கள், அந்த கல்லாலேயே செதுக்கியிருக்காங்க போல். ஆனால் அதுவுமே கொஞ்சம் இப்படி சர்க்கிளாக போகிற மாதிரி, இந்த கட் கட் பண்ணி விட்டுற மாதிரி அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. செப்பலோடு நடக்க முடியலன்னு நான் ஸ்லிப்பரை தூக்கிட்டு நான் நடந்துக்கிட்டு இருந்தேன். நம்ம தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் எல்லாருமே பழனி மலை ஏறி இருப்போம் இல்லைங்களா. திருச்செங்கோடு மலை, சென்னி மலை இதெல்லாம் தாண்டி பழனி மலை வந்து கண்டிப்பாக ஏறி இருப்போம். அது ஒரு மடங்குன்னா இது 2 மடங்குங்க. அவ்வளோ ஹைட்டு, சுத்தமாக என்னால் முடியல. என் கால் வலியை நான் மறந்துட்டு நான் பாட்டுக்கு சரி கொஞ்சம் தூரம் தான் கொஞ்சம் தூரம் தான் மனசை தேத்திக்கிட்டு ஏறிக்கிட்டே இருந்தேன். வரணும்னு நினைக்கிறவங்க ஒரு 4-5 பேராக வாங்க, அதுதான் சேஃப்டியும் கூட. பாதி தூரம் ஏறிட்டேங்க, என்னால் சுத்தமாகவே முடியல. எனக்கு மயக்கம் வர மாதிரியே ஆயிடுச்சு. நம்ம கீழே இறங்கிடலாமான்ற அளவுக்கு எனக்கு தோணுச்சு. நான் கீழே இறங்கிடலான்னு ஃப்ரெண்டு தான் வந்து இல்லடி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் போயிடலாம், ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு ஏன் அதை மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால நானும் தம் கட்டி, ஏன்னா நாங்கள் வாட்டர் பாட்டிலுமே எடுத்துகிட்டு வரலைங்க, அதனால தான். இந்த தண்ணியை பார்த்துட்டு எனக்கு குடிச்சிடலாமானே தோணிடுச்சுங்க. ஆனால் வேணாண்டி, இது பாம்பு இருக்குமா என்ன குடிச்சிருக்குன்னு கூட தெரியாது, நீ பேசாமல் வான்னு இழுத்துட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு. மேலே வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருங்க. மேலே பைப்பு கூட கிடையாது. நான் நினச்சேன் சரி கோவில்லாம் இருக்குல்ல, அப்போ பைப்பெல்லாம் இருக்கும் தண்ணி இருக்கும்னு நான் நினச்சேன். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எல்லாமே கையோடு எடுத்துகிட்டு வந்துருங்க. இங்கே நிறைய நுழைவாயில் இருக்குன்னாங்க இல்லையா, நிறையாவே இருந்துச்சுங்க. ஆனால் என்னால் அது வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா இது தூணுக்கு தூணு சந்துக்கு சந்து அந்த வாயில் ஃபுல்லாக லவர்ஸ் தான் இருக்காங்க. இது சங்ககிரி மலை கோட்டையா இல்லை லவர்ஸ் கோட்டையான்ற மாதிரி தான் சந்தேகத்தோடயே இருக்கும். நீங்கள் வந்தீங்கனாலும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அவங்க எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க. நமக்கு தான் சங்கட்டமாக இருக்குது அந்த பிள்ளைங்கள்லாம் அப்படி உட்காந்துட்டு இருக்கிறது. காலேஜ் படிக்க வரதுக்கு பதிலாக கட்டடிச்சுட்டு எல்லாருமே சங்ககிரி மலைக்கோட்டை வந்துருவாங்க போல. ஒரு சின்ன சந்து விடாமல் எல்லாத்துலேயும் உட்காந்துட்டு இருக்குதுங்க. ரெஸ்ட் எடுக்க எங்களால் உட்காந்தா எங்களுக்கு சங்கட்டமாக இருக்குன்னு நாங்கள் எந்திரிச்சு எந்திரிச்சு வந்துட்டு இருந்தோம். அவ்வளோதாங்க, சங்ககிரி மலைக்கோட்டை உச்சிக்கிட்ட வந்துட்டோம். ஏற அந்த லாஸ்ட்டாக அந்த ஏறத்துக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் இந்த பில்டிங் ஒன்று இருந்துச்சு. இப்போ நாங்கள் மேலே உள்ளே போனோம்னாவே சங்ககிரி மலைக்கோட்டை தாங்க. நிறைய பேர் வந்து ஒவ்வொரு தூணுக்கு வந்து ஒவ்வொரு விவரமாக சொன்னாங்க. நாங்களும் அதை தொலைவி பார்த்தோம், அவங்களாம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒவ்வொரு தூணில் வந்து ஏதாவது எழுதியிருக்காங்களா பார்த்துருக்காங்களா நானும் பார்த்தேன். ஒன்றுமே அப்படி எதுவுமே எழுதலை. ஆனால் அவங்களாம் எதை வச்சு அதை சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை குத்து மதிப்பாக சொன்னாங்களா இல்லை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு சொன்னாங்களான்றதும் எனக்கு தெரியல. ஆனால் எந்த ஒரு எழுத்துமே அதில் எனக்கு தெரிஞ்சு இல்லை. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, பாதி தூரம் வரைக்கும் தாங்க அந்த லவர்ஸ் உட்காந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து நடமாட்டம்னு ஒன்று சுத்தமாகவே இருக்காது.
நாம் தனியாக தான் போகணும். பாதி தூரம் போன உடனே ஆஞ்சநேயர்ஸ் தான் நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள மட்டும்தாங்க நம்ம உயிருள்ள ஜீவனாக பார்க்க முடியும். வேறு ஒரு உயிருள்ள ஜீவனும் எங்கள் கண்ணுக்கு தென்படவே இல்லை. நாங்கள் 2 பேர் மட்டும்தான் முக்காவாசி மலையை ஏறிக்கிட்டு இருந்தோம். இந்த கோவில் தாங்க மலை உச்சி. இங்கேயாச்சும் யாராவது இருப்பாங்கன்னு நினச்சோம், யாருமே இல்லை. ஆனால் இங்கே கோவிலுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு போவாங்க தான் போல இருக்கு. ஏன்னா பூ எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. இங்கே ஒரு அனுமர் கோவிலும் அங்கே ஒரு கோவிலும் பார்த்துருக்கோங்க. ஆனால் இங்கே எல்லா கோவிலுமே மேக்ஸிமம் மூடி தாங்க இருக்குது. எந்த கோவிலுமே ஓப்பனில் இல்லை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு பில்டிங் பார்த்தேன், அவ்வளோதாங்க. இங்கே வேறு எதுவுமே இல்லை. அந்த பில்டிங்க்கு நாங்கள் போகலை, ஏன்னா டைமும் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு 12:30 மணிக்கு ஏற ஆரம்பிச்சு ஒரு 3:30 3:45 காட்டு தான் நாங்கள் மேலேயே ரீச் ஆனோம். அவ்வளோ லாங்கு, ஏன்னா ஏற முடியாது. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து உட்காந்து தான் ஏறி வந்தோம். பத்தாததுக்கு அனுமர் வேறு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வேறு கையில் எது வச்சிருந்தாலும் ஓடி ஓடி வந்தாங்க. சாப்பிட்றதுக்கு கூட வைக்கிறோமோ அப்படின்னு நினச்சிட்டு வந்தாங்களான்னு தெரியல. ஆனால் எங்ககிட்ட எதுவுமே இல்லை. ஏன்னா எங்களுக்குமே எதுவுமே எடுத்துகிட்டு வரலைங்களே, அவங்களுக்கு எங்களுக்கு இத்தனை பேர் இருப்பாங்களாம் தெரியாது. அதனால் நாங்கள் வந்து சரி போதும் கிளம்பலாம், ஏன்னா டைமும் ஆயிடுச்சு, ஒரு 4 மணி கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் என்ன கீழே இறங்கி வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோன்னு தெரியாததுனால நாங்களும் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். வரணும்னு நினைக்கிறவங்க குரூப்பாக வாங்க. இந்த ரொம்ப இந்த த்ரில்லிங்காக எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் இந்த இடம் கண்டிப்பாக பொருந்துங்க. நல்லா ஜாலியாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் போகும். இது குரூப்பாக வந்தாங்களாவே நல்லாயிருக்கும். சிங்கிளாக டபுளாக வரதெல்லாம் இங்கே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த ஊர் மக்களுக்கு ஒரு வேளை பழக்கப்பட்டதுனால மேலே போயிட்டு வரதுக்கு கரெக்டாக இருக்கும். நமக்குலாம் அது செட் ஆகாது. நான் சங்ககிரி கோட்டை வரலாறு சொன்னேன் இல்லைங்களா, அது எல்லாமே கூகுளில் படிச்சு தான் சொன்னேன். மேக்ஸிமம் எல்லாருமே அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. இன்னும் கோட்டையோட வரலாறு இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நாங்களும் கீழே இறங்கி வந்துட்டோங்க. மேலே ஏறத்துக்கு தான் ரொம்ப நேரம் ஆச்சு. கீழே இறங்குறதுக்கு ஒரு 1.5 மணி நேரத்துலேயே நாங்கள் கீழே இறங்கிட்டோம்.
நீங்களும்
ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், த்ரில்லாக தாங்க இருந்துச்சு. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.